வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று புதன்கிழமை. இன்னைக்கு காலையில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை 7 மணிலேருந்து 7:45க்குள்ளே எடுத்தேன். இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ண கொஞ்சம் லேட் ஆகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு உள்ள போகும்போது தெய்வானை இருந்தாங்க. அவங்களுக்கு அப்படியே ஒரு ஹாய் சொல்லிட்டு அடுத்து தரிசன வரிசையில் கூட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்க போனால் பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் கம்மியாக தான் இருந்தாங்க. அதே மாதிரி 100 ரூபா தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. சாதாரண புதன்கிழமை திருச்செந்தூர் முருகன் கோவிலில் எப்பவுமே பக்தர்கள் கூட்டம் கம்மியாக தான் இருப்பாங்க. அதுவும் மதியத்துக்கு மேலே ரொம்ப ரொம்ப கூட்டம் கம்மியாக இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு மதியத்துக்கு மேலே சாமி தரிசனம் பார்க்க வர்றீங்கன்னா தாராளமாக வரலாம். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள சாமி பார்த்துடலாம். ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வருகின்ற ஜூலை 7ஆம் தேதி 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய மகா குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. இது எல்லாருக்குமே தெரியும். நடைபெறக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி காலை 6:15 இருந்து 6:50க்குள் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குடமுழுக்கு நடைபெறக்கூடிய நாளான ஜூலை 7ஆம் தேதி மற்றும் அதற்கு முந்தைய நாளான 6ஆம் தேதி மதியத்திலிருந்து 7ஆம் தேதி மதியம் வரைக்கும் சுவாமி தரிசனத்திற்கு தான் அலோடு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்களே தவிர பக்தர்கள் எல்லாருமே தாராளமாக வந்து திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை காணலாம். இதை நான் ஏன் திரும்ப திரும்ப வீடியோவில் சொல்றேன்னா, ஒரு சில பேர் இன்னும் அந்த பாலாலயம் நடைபெற்றதுனால மூலவர தரிசனம் பண்ண முடியாதுன்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. அது உண்மையான போன் போட்டு கேட்குறீங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. குடமுழுக்கு நடைபெறக்கூடிய நாள் மற்றும் அதற்கு முந்தைய நாள் மட்டும்தான் தரிசனத்திற்கு அனுமதி கிடையாது. கடற்கரைக்கு இறங்கக்கூடிய இடத்துல கருணை கடலை கந்தா போச்சுன்னு ஒரு லைட்டிங் போர்டு வச்சிருந்தாங்க. பிரகார பணிகள் நடக்கும்போது அந்த போர்டை எடுத்துட்டாங்க. தற்பொழுது அந்த போர்டு மறுபடியும் அதே இடத்துல வச்சுட்டாங்க. தினமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.